இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமியிடம் இருந்து பறிக்க வேண்டும், அதிமுகவின் தலைமை பொறுப்பிலிருந்து எடப்பாடி பழனிசாமியை நீக்க வேண்டும் என்று புதிதாக நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருப்பது மீண்டும் அதிமுகவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செங்கோட்டையன் அவர்களது பதவி பறிக்கப்பட்டதை தொடர்ந்து அதிமுகவின் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட நிர்வாகிகளும் தொண்டர்களும் இணைந்து ராஜினாமா கடிதத்தை அதிமுகவின் தலைமைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் செங்கோட்டையன் அவர்கள் டெல்லிக்கு சென்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களது வீட்டிற்கு சென்று இருபத்தி ஐந்து நிமிடங்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் குறிப்பாக என்டிஏ கூட்டணியில் இருக்கின்ற டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை மாற்றினால், அதாவது முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி கிடையாது என்பதை பாஜக அறிவிக்கும் பட்சத்தில் நாங்கள் பாஜகவின் கூட்டணியில் இணைவதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதையும் தெரிவித்திருந்தார். பிரச்சனை இங்குதான் மிகப்பெரிய அளவில் பூகம்பமாக வெடித்தது என்றே நம்மால் கூற முடிகிறது. அதனைத் தொடர்ந்து தொண்டர்களும் பூத் கமிட்டி அமைப்புகளை ஏற்படுத்துவதற்கு தாமதமாகி கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் எடப்பாடியின் மீது நம்பிக்கை இல்லை என்றும் தற்பொழுது தங்களது கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். மேலும் செங்கோட்டையன் அவர்களது தீவிர ஆதரவாளர் மற்றும் வழக்கறிஞர் கிருஷ்ணமூர்த்தி என்பவர் நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை பதிவு செய்துள்ளார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் தலைமை பதவிற்கு தகுதி இல்லாதவர் என்றும் அவரது பதவியே நீக்க வேண்டும் என்றும் இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும் என்றும் புதிதாக வழக்கு பதிவு செய்திருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர் சூரியமூர்த்தி என்பவர் வழக்கு பதிவு செய்து அந்த வழக்கு விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் புதிதாக வழக்கு பதிவு செய்திருப்பது இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டுமா அல்லது எடப்பாடியின் பதவியை மாற்ற வேண்டுமா என்ற கேள்வியும் இங்கு எழுகிறது. அதிமுகவின் தொண்டர்களாகிய நீங்களே comment வாயிலாக கூறுங்கள், எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை மாற்ற வேண்டும் என்று செங்கோட்டையன் கூறுவது சரியா தவறா, இரட்டை இலையை முடக்கலாமா வேண்டாமா என்பதை comment வாயிலாக கூறுங்கள்.